வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இன்னொரு புது படத்தோட ரிவ்யூவோட வந்திருக்கேன். படம் பேர் வந்து Aadujeevitham, the goat life. Prithviraj வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு, blessy வந்து இயக்கியிருக்காரு. இந்த படம் ஆக்சுவலி ஒரு உண்மையான சம்பவம். அதாவது கேரளாவில் போய், கேரளாவிலிருந்து கல்ஃபுக்கு போய் கஷ்டப்பட்ட ரெண்டு பேரோட கதையை சொல்கிற படம். கிட்டத்தட்ட இந்த புக்கு வந்து பயங்கரமான ஃபேமஸ். இந்த படம் வந்து 8 வருஷம் முன்னாடியே பிளான் பண்ணாங்க. ஆனால் இது மிகப்பெரிய பட்ஜெட்டு, வெளிநாட்டில் போய் படம் எடுக்கணுங்கிறதுனால அவங்களால வந்து அப்போ சரியாக ப்ரொடியூசர் கிடைக்காதனால எடுக்க முடியல. பட் இப்போது லாஸ்ட் ஒரு 3 வருஷம் முன்னாடி prithiviraj ஓகே சொல்லி மிக பிரமாண்டமான பட்ஜெட்டில் படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. போய் வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் கோவிட் வந்து அவங்க ஒரு 70-80 நாள் அங்கேயே இருக்க வேண்டியதாகிடுச்சு. எந்த ஒரு ஷூட்டிங்கும் பண்ண முடியல. பட்ஜெட் இன்னும் எகிரி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் படம் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதாவது கேரளா ரசிகர்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற நிறைய சினிமா ஃபேன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதனோட ஸ்டோரி, பிருத்திவிராஜோட அந்த சேஞ்ச் ஓவர்ஸ் ப்ளஸ் அந்த மேக்கிங். ஏன்னா a r rahman music இருக்குது, blessy இயக்கியிருக்காரு, prithiviraj நடிக்கிறாரு, சவுண்ட் டிசைன் எல்லாம் வந்து ரசூல் பூக்குட்டி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் இந்த படத்தில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. சரி, படத்தோட கதை என்ன அப்படின்னா, கேரளாவில் ஒரு அழகான கிராமத்திலிருந்து புதுசாக கல்யாணமான நம்ம ஹீரோவும் அவரோட நண்பரும் வந்து வேலை தேடி வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிறாங்க. அங்கே வந்து ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு யாரும் வரலை. அதுக்கப்புறமா வந்து ஒரு அரபி வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த ஒட்டகம் மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிற இடத்துல போய் அவங்கள வந்து விட்டுடுறாங்க. பட் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஆஃபீஸ் வேலைக்கு தான் வந்தோம், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஹெல்ப்பர் வேலைக்கு வந்தோம் அப்படிம்பாங்க. பட் இவங்களுக்கு பாஷை தெரியாது. ஸோ அவங்களுக்கும் வந்து இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. ஸோ அப்படியே அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிறாங்க. அங்கேயே இருக்குது அவங்களோட லைஃப். அந்த ஒட்டகம், அந்த ஆடு, அந்த வெயில், இதில் வந்து அரபிக்களோட கொடுமைகள் வேறு. ஒவ்வொரு வாட்டியும் prithiviraj ஊருக்கு போகிறேன் அப்படி என்னை விட்டுருங்கன்னு சொல்கிறப்பெல்லாம் அவங்க வந்து அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஹாஃப் வர்றப்போ இந்த 2 நண்பர்களும் எதேச்சியாக அந்த பாலைவனத்தில் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிவிட்டு நம்ம சரி நம்ம எப்படியாவது தப்பிச்சு போகலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளான். அந்த அரபியோட பொண்ணோட கல்யாண நாள் அன்னைக்கு 2 பேரும் தப்பிச்சு போகிறாங்க. கடைசியில் தப்பிச்சு போன 2 பேர் இந்தியா வந்து சேர்ந்தாங்களா இல்லை என்னதான் ஆச்சு, அவருக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க அல்லது யார் ஹெல்ப் பண்ணலை அப்படின்றது தான் மீதி படத்தோட கதை. நிச்சயமாக நீங்கள் வந்து இதை வந்து தியேட்டரில் தான் போய் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமுமே, அதாவது prithiviraj வந்து ஸ்டார்டிங்கில் அந்த யங்கா கேரளாவிலேருந்து கிளம்புறப்பவும் சரி, நாளாக ஆக அந்த அரபிக்கல் ஆளால் வர கஷ்டம், ப்ளஸ் அந்த பாலைவனத்தில் அவருக்கு ஏற்படுற அனுபவங்களெல்லாம் அவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுது. நீங்கள் உண்மையிலேயே மிரண்டு போயிடுவீங்க. சமீபத்தில் இந்த மாதிரி வந்து தன்னை முழுசாக வருத்திக்கிட்டு வேலை பார்த்த ஹீரோ வந்து நிச்சயமாக இவர் மட்டும்தான் இருப்பார். ஒரு சீனில் வந்து அப்படியே அம்மனமாக வருவார். பட் அந்த சீனில் அவரோட உடம்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு அப்படின்னு. படத்தில் வந்து ரொம்ப அதிகமான கேரக்டர்ஸ் இல்லை. அந்த அரபிக்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆப்பிரிக்கன் ஆளும் இருப்பார். அவரும் வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னா படத்தில் மைனஸே இல்லையா அப்படின்னா இருக்குது. அது என்ன அப்படின்னா படம் முழுக்க தியேட்டரில் வந்து பின் ட்ராப் சைலண்ட்டு தான். அது ரொம்ப சோகத்தை வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க படத்தில். ஸோ அதனால் படம் வந்து கமர்ஷியலாக வந்து எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போகிறவங்களுக்கு படம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் ஒரு நல்ல மூவி எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து படம் நிச்சயமாக இது கொடுக்கும்னு நினைக்கிறேன். மியூசிக் பாடல்களெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் ஒரு நல்ல பாடலை வந்து அவங்க கடைசி வரைக்கும் வந்து 2 லைன் தான் போடுறாங்க. ஸோ அதே மாதிரி மியூசிக் வந்து சில இடங்களில் மியூசிக் வந்து முன்கூட்டியே வந்து அந்த சுச்சுவேஷன் சொல்லிடும். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை வந்து கொஞ்சம் a r rahman வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் நான் மிக முக்கியமாக வந்து அந்த செகண்ட் ஹாஃபில் வர அந்த பாலைவனத்தில் எஸ்கேப் ஆகிறது இருக்கு இல்லையா, அது என்னமோ கொஞ்சம் லென்த்தியாக இருந்தது அப்படின்னு தான் தோணுது. அதனோட லென்த்தை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். மற்றபடி படத்தில் என்ன அப்படின்னா முன்னாடியே வந்து ஹீரோ வந்து எனக்கு விருப்பம் இல்லை, என்னை விட்டுருங்க விட்டுருங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அது ரிப்பீட்டட் காட்சிகள் வந்து நிறையா இருக்குது. அவர் வந்து கஷ்டப்படுறாருங்கிறத காட்டுறதுக்கு நிறைய காட்சிகளை வந்து கொஞ்சம் திணிச்சா மாதிரியே இருக்குது. மற்றபடி இதில் படத்தில் வந்து amalapaul இருக்காங்க, அவங்க ஒய்ஃபாக வருவாங்க, 2-3 சீனில் தான் வருவாங்க. நல்ல நடிகர்கள், திறமையான மேக்கிங், அழகான டைரக்ஷன், உண்மையிலேயே பாராட்டும்படியான மலையாள பட வரிசைகளில் இதையும் நிச்சயம் சொல்லலாம். prithvirajுக்கு கன்ஃபார்ம்டாக ஒரு நேஷ்னல் அவார்டு இருக்குது அப்படின்றத வந்து நான் கேரண்டியாக சொல்லுவேன். நீங்களும் போய் படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.